Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேற வீட்டில் கோமதி சக்கரத்தை இப்படித்தான் வைக்க வேண்டும். கோமதி சக்கரத்துடைய பயன்கள் என்ன, நன்மைகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நேர்மறை ஆற்றலை தன்னிடமிருந்து எப்போதுமே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கோமதி சக்கரத்திற்கு உண்டு. நேர்மறை ஆற்றல் எப்பொழுதுமே நம்மை சுற்றியும் இருக்கும். இன்னும் புரியும்படி சொல்ல போனால் கோமதி சக்கரத்திற்கு உயிர் உள்ளது என்றும் சிலர் சொல்வார்கள். இந்த கோமதி சக்கரத்தை வாங்கி அப்படியே பூஜை அறையில் வைத்து விட்டால் போதாது, அதற்குண்டான அபிஷேகங்களை முறையாக வாரம் ஒரு முறையாவது கட்டாயமாக செய்ய வேண்டும். சில பேர் வாரத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல இதற்கு பால் அபிஷேகம் செய்து அதன் பின்பு தண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்வார்கள். இப்படி செய்தால் தவறு கிடையாது. இருப்பினும் வாரத்தில் ஒரு நாள் கூட இந்த கோமதி சக்கரத்தினை பூஜை செய்யாமல் நம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் அது நமக்கு பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கோமதி சக்கரத்தை வைத்து வழிபாடு செய்து நம்முடைய வேண்டுதல்களை மனதார வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகின்றது. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் 5 கோமதி சக்கரங்களை வாங்கி மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு மஞ்சள் துணியில் வைத்து முடிந்து தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து தினமும் அதற்கு பூஜை செய்து வர வேண்டும். சில பேரது வீட்டுல குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சண்டைகள் வந்த வண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி இருந்தால் 6 கோமதி சக்கரத்தை மஞ்சள் துணியில் முடிந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து மனதார வேண்டுதல் வைத்தால் நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மிக விரைவாக நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கை. திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, வீட்டில் எந்த ஒரு சுப காரியங்களையும் நடத்த முடியவில்லை என்ற பிரச்சனை இருந்தால் 3 கோமதி சக்கரத்தை வாங்கி மஞ்சள் நிற துணியில வைத்து முடிந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து வந்தால் போதும், வீட்டில் சுப காரியங்கள் கூடிய விரைவில் நடக்க தொடங்கும். நிறைய பேருக்கு வெற்றி என்பது எட்டா கனியாகவே இருக்கும். இவர்கள் ஆரஞ்சு நிற துணியில ஒரே ஒரு கோமதி சக்கரத்தை முடிந்து வைத்து பூஜை அறையில் வைத்து மனதார குல தெய்வத்தை வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து வந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சுலபமாக வெற்றி அடைந்து விடலாம்.
இன்றைய சூழ்நிலையில நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய ஆசை கனவாகவே இருந்து வருகின்றது. அதை நிஜமாக்க 9 கோமதி சக்கரங்களை வாங்கி சிவப்பு நிற துணியில வைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில வைத்து வீடு கட்ட வேண்டும் என்று தினம்தோறும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டே வாருங்கள். விரைவில் வீடு கட்டக்கூடிய யோகமானது உங்களுக்கு கிடைக்கும். எந்த துணியில் நீங்கள் முடிந்து வைத்தாலும் சரி, வாரத்தில் 2 நாட்கள் அந்த முடிச்சை அவிழ்த்து உள்ளே இருக்கும் கோமதி சக்கரத்திற்கு பாலபிஷேகம் செய்து தண்ணீரில் நன்றாக கழுவி சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அதன் உள்ளே வாசனை மிகுந்த பூக்களை போட்டு வைப்பது மேலும் நல்ல பலன்களை கொடுக்கும். கோமதி சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல வேண்டுதல்களை வைக்கும் பொழுது நேர்மறையான எண்ணத்தோடு நேர்மறையான வேண்டுதலை தான் வைக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்ற வார்த்தைகள் வெளிவர வேண்டுமே தவிர யாருக்குமே கெடுதல் தரும்படியாக இருக்கக்கூடிய வேண்டுதல்களை வைக்கக்கூடாது. எதிர்மறையாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை கோமதி சக்கரத்திற்கு முன்பு நாம் பேசவே கூடாது. அதனால இவ்வளவு சிறப்புகள் மிகுந்த இந்த கோமதி சக்கரத்தை வாங்கி நம் வேண்டுதலுக்கு தகுந்தாற் போல அந்தந்த எண்ணிக்கைகள்ல முடிச்சாக கட்டி வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல் மிக விரைவாகவே பலித்தமாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.